ගරු රියාස් පාරුක් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහයක් කාලයක් ලැබෙනවා.
மதிப்புக்குரிய தவிசாளர் அவர்களே, எலக்ட்ரிக் வாகனம் இறக்குமதியில் நிலவும் எச்எஸ் கோட் குறியீடு வகைப்படுத்தல் திருத்தம் மேற்கொள்வதற்காக வெளியிடப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு இருபத்தி எட்டாம் திகதிய மற்றும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு ஸ்ட்ரோக் சைஃபர் ரெண்டாம் இலக்க வர்த்தமானி அறிவித்தல் மற்றும் பல சட்டமூலங்கள் பாராளுமன்றத்தின் அமதி அனுமதிக்காக முன்வைக்கப்பட்டுள்ள இவ்விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுவதோடு, கடந்த ஆட்சி காலத்தில் நாட்டில் கடும் பொருளாதார நெடுக்கி நெருக்கடிக்கு உள்ளாகியது. இவ்வேளையில் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை தொடர்ந்து நாட்டின் பொருளாதாரம் முன்னோக்கி செல்வதாலும் நாட்டு மக்களின் தேவைகளை கருத்தில் கொண்டும் நாட்டின் வருமானத்தை கூட்டிக் கொள்வதற்காகவும் வேண்டி கட்டம் கட்டமாக வாகன இறக்குமதியின் தடையை அரசாங்கம் நீக்கிக் கொண்டு வந்தது. முதலாவதாக வாகன இறக்குமதி முதலாவதாக பொது போக்குவரத்துக்கும் விசேட போக்குவரத்துக்குமான வாகன இறக்குமதியை தடையை நீக்கியது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து ஒன்றாம் தேதி. இரண்டாவதாக வியாபாரம் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான வாகன இறக்குமதியின் தடையை நீக்கியது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஒன்று. மூன்றாவதாக தனிப்பட்ட தேவைக்கான உதாரணம் கார், வேன், பிக்கப் போன்ற வாகனத்தின் இறக்குமதி தடையை நீக்கியது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு ஒன்று. அதுபோல பல வகையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அதில் பெட்ரோல், டீசல், ஹைபிரிட், எலக்ட்ரிக் இது இவ்வாறான வாகனங்கள் இறக்குமதியின் போது எச்எஸ் கோட் மூலம்தான் டியூட்டி வரி தீர்மானிக்கப்படும். அதில் சில சில சிக்கல்கள் வந்தாலும் அவ்வப்போது அவைகள் தீர்க்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து கடைசியாக ஏற்பட்ட பிரச்சினை, கடந்த காலங்களில் இறக்குமதியின் போது அரசாங்கம் சரியான சரியான விதிகளை கடைபிடிக்காதனால் ஜப்பானில் உள்ள கூடுதலான கம்பெனிஸ் எல்சியை பேங்குகள் அனுமதிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அதோட இன்னும் சில கம்பெனிஸ் அண்டர்வேல்யூ போன்ற வாகனங்களை ஏற்றுவதற்காகவும் கிராஸ் பார்டர் எல்சி மூலம், அதாவது வேறு நாடுகளிலிருந்து, உதாரணத்துக்கு துபாய், சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்து எல்சி மூலம் வாகனம் ஏற்றுமதி செய்தது. அந்த வாகனங்கள் இங்கு வந்து அடைந்ததும் சில சட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டன.
செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி விவகாரத்துக்கு சுயாதீனமானதும் நம்பிக்கை தன்மை மிக்க பன்னாட்டு நீதி விசாரணையை மேற்கொள்ளுமாறு இவ்வுயரிய சபையினரை கோருகின்றேன். இந்த மனித புதைகுழி விசாரணைகள் மும்முரமாக இடம்பெறும் போது அந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய படையினர் தப்பியோட வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சோமரத்தின ராஜபக்ச பன்னாட்டு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். தலையீடுகளற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும்.